பெண் வேடமிட்டு நடித்த நடிகர் சிவகுமார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவல் பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். சினிமாவில் பெண் வேடமிடுவது அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. உடல், தோற்றம், பாவனை, நளினம், குரல் என முழுவதும் மெனக்கிட வேண்டும். அவ்வாறு பெண் வேடமிட்டு ஏராளமான நடிகர்கள் ரசிகர்களை கவர்ந்துள்ளனர். ஒரு பாடல், ஒரு சீன் என பல நடிகர்கள் நடித்திருந்தாலும் படம் முழுவதும் பெண் வேடமிட்டு பலரும் அசத்தியிருப்பார்கள். ரெமோ என்ற திரைப்படத்தில் சிவகார்த்திகேயன், அவ்வை சண்முகி என்ற திரைப்படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன், அவன் இவன் என்ற திரைப்படத்தில் விஷால் என பல நடிகர்கள் படம் முழுவதும் பெண் வேடமிட்டு பெண் குரலில் பேசியிருப்பார்கள். இதற்காக பல நாட்கள் பயிற்சி எடுத்ததாகவும் படம் முடிந்த பிறகும் பெண்ணின் பாவனைகள் சில நாட்கள் தொடர்ந்ததாகவும் நிறைய நடிகர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் பிரபல நடிகர் சிவகுமார் அவர்கள் பெண் வேடமிட்டு லேடி கெட்டப்பில் நடித்து அசத்தியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான காக்கும் கரங்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர்தான் நடிகர் சிவகுமார். தனது முதல் திரைப்படத்திற்கு அவர் வாங்கிய சம்பளம் ஆயிரம் ரூபாய். கடவுளாக, குடிகாரனாக, சாமானியனாக, இசைக்கலைஞராக பல படங்களில் நடித்து ஹிட்டானவர் நடிகர் சிவகுமார். உலகநாயகன் கமல்ஹாசன் ஐயர் கெட்டப்பில் குடுமியுடன் இருக்க, நடிகர் சிவகுமார் அவர்கள் மடிசார் மாமி கெட்டப்பில் சேலையில் அம்சமாக வெட்கப்பட்டு கொண்டு நிற்கும் அரிய புகைப்படம்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த புகைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.